அடடா, இவ்வளவு நாளாக இதை வச்சு இப்படி கூட செய்யலாமான்னு தெரியாமல் போச்சே. ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ்ன்றதுனால நாலு பயன்படுத்துகிறேன். இதே பெரிய வெங்காயம்னா ரெண்டு வெங்காயமே போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தில் நாம் முட்டையை சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு முட்டையை கிண்ணத்தில் உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். அதை இந்த வெங்காயத்தில் சேர்த்து விட்டுக்கிறேன். ரெண்டு முட்டையும் நான் இதில் உடச்சி ஊற்றிருக்கிறேங்க. நாம் எடுக்கிற வெங்காயத்தை பொறுத்து முட்டையை சேர்த்துக்கலாம். இதுக்கு ரெண்டு முட்டை கரெக்டாக இருக்கும். அதனால் நான் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஸ்பூன் வச்சு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா எல்லாத்தையுமே நான் கலந்து விட்டுட்டேங்க. இப்போ இதில் சேர்க்குறதுக்காக நான் கடலை மாவு தாங்க சேர்க்குறேன். மூணு டேபிள் ஸ்பூன்லேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இந்த முட்டையோட ஈரப்பதத்துக்கு நமக்கு கரெக்டாக வரணும். இதில் சுத்தமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டாவது டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டேங்க. இப்போ மூணாவது டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கலந்து பார்த்துக்கலாம். இது சரியான பதத்தில் இருந்ததுன்னா நம்ம கடலை மாவு மேற்கொண்டு சேர்க்க வேண்டாம். சப்போஸ் ரொம்ப ஈரப்பதம், அந்த முட்டையோட ஈரப்பதம் அதிகமாக தெரிஞ்சுதுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூனோ இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூனோ கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி சுத்தமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. நான் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்தேங்க. மொத்தம் அஞ்சு டேபிள் ஸ்பூன் நாம் சேர்த்துருக்குறோம். கடலை மாவு பொறுத்த வரைக்கும் இவ்வளவு தான் சேர்க்கணுன்றதில்ல, நீங்கள் எடுக்கிற வெங்காயம் முட்டையை பொறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்பூனை எடுத்துகிட்டு அப்படியே கைகள்லேயே கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு ஈரப்பதம் இருந்தால் போதும். அப்படி எடுத்து போடும்போது நல்லா அப்படியே சேர்ந்து ஒன்றா வரணும். அந்த அளவுக்கு ஈரப்பதம் இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேங்க. நல்லெண்ணெயில் பொரிக்கும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். எண்ணெய் இப்போ சூடாயிடுச்சு. நாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே எண்ணெயில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். எண்ணெயில் எவ்வளோ பீசஸ் வைக்க முடியுமோ இந்த மாதிரி அப்படியே மொத்தமாக சேர்த்து சேர்த்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப குண்டு குண்டாக வேண்டாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபி இது.
ஒரு பக்கம் வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி விடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, நம்ம அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே நான் பெரட்டி விட்டுட்டேங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் இந்த பக்கமும் வெந்து இந்த கோல்டன் கலர் வரணும். வந்ததுக்கப்புறமா தான் நாம் எடுக்கணும். திருப்பி விட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. இந்த பக்கமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு கலர் வந்தால் போதும். இப்போ மறுபடியும் ஒரு திருப்பு திருப்பிட்டு நம்ம ஒவ்வொரு பீஸையும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இது நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாங்க. ஆனால் எண்ணெய் குறைவாக சேர்த்து செய்யணுன்னும் பொழுது நமக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதில் மிச்சமாகிற எண்ணெயும் நம்ம பயன்படுத்திக்கலாம், வீணாகாது. எண்ணெய் வடியை விட்டுட்டு இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பொரிச்ச எல்லா பீஸுமே நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. மீதம் இருக்கிற மிக்ஸியும் நம்ம இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். ரெடி பண்ண மிக்ஸை எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துட்டேங்க. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பெருசு பெருசாக. அதை இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய தக்காளி, இதையும் நான் ரஃப்பாக பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே அஞ்சு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு வேணான்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. அப்படி அதுவும் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ரெண்டு துண்டு தேங்காய் பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே கடைசியாக நம்ம சோம்பு சேர்த்து விட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்க்குறேன். இதில் நம்ம தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. வெங்காயம் தக்காளின்றதுனால கொஞ்சம் திரு திரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த அளவுக்கு அரைப்பட்டாலே போதும். நாம் பொரிக்கிறதுக்கு பயன்படுத்தின எண்ணெய் பார்த்தீங்கன்னா மிச்சம் இந்த அளவுக்கு இருக்குதுங்க. இதுவே நமக்கு கிரேவிக்கு கரெக்டாக இருக்கும். நான் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிடுச்சுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து விட்டுக்கலாம். சோம்பு பொரியட்டும். சோம்பு இப்போ நல்லாவே பொரிஞ்சிருச்சு. நான் ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக பிளந்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை எட்டை நின்று போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதையும் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா அப்படியே அந்த எண்ணெயில் பெரட்டி விட்டுடலாம். நாம் சேர்த்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நாம் அரைச்ச இந்த வெங்காயம் தக்காளி அந்த விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாம் பொரிக்கிறதுக்காக நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் பயன்படுத்தியிருந்தேங்க. அதுவும் நல்லெண்ணெய் தான் நான் பயன்படுத்தியிருந்தேன். அதுலேயே மீதம் இருந்த எண்ணெயை தான் இப்போ நான் இந்த கிரேவிக்கு பயன்படுத்துகிறேன்.
எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வரணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி வெங்காயம் தக்காளி விழுத சேர்த்துட்டு நான் ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டேங்க. பாருங்கள், அப்படியே எண்ணெய் நல்லா மேலே தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம பச்சையாக அரைச்சி சேர்த்ததுனால ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டு எண்ணெய் தெளியட்டும்னு அதுக்கப்புறமா தான் மசாலா சேர்க்கணும். இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன், அதாவது தனியாத்தூள். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறதா இருந்தால் தனியாத்தூள் மிளகாய்த்தூள் ரெண்டுமே சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தனித்தனியாக சேர்க்கறதுனால நான் ரெண்டு டீஸ்பூன் தனித்தனியாக சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூளாக இருந்தால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்தாலே போதும். அதுக்கு மேலே உங்கள் காரத்தை பொறுத்தது. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுடுங்க. மசாலா சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் பாருங்கள், அப்படியே எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. மசாலா அப்போ தான் பச்சை வாசனை போயிட்டு நல்லாவே வதங்கி இருக்கும். இப்போ மறுபடியும் ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு நாம் அரைச்ச மிக்சி ஜார்லேயே நான் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி இவ்வளவு தான் சேர்க்கணுன்ட்டு இல்லைங்க, உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கூட திக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு எம்எல் வரைக்கும் நான் சேர்த்துருக்குறேங்க. உங்களோட திக்னஸை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். கொதிச்சதுக்கு அப்புறமா உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது குறைவாக இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுருங்க. ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு விட்டுக்கலாம். எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க, எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்கலை. நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். கிரேவி பாருங்கள், சூப்பராக தயாராகிருக்கு. அப்படியே எண்ணெய்லாம் தெளிஞ்சு வந்திருக்கு சுற்றிரும். ஒரு கலக்கு கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்ச இந்த பீசஸ் இது எல்லாத்தையும் நம்ம இந்த கிரேவியில் சேர்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். முட்டையை வச்சு நம்ம பல விதமான ரெசிபிஸ் செஞ்சுருக்கோங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சது கிடையாது. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் செய்யலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான், இடியாப்பம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாங்க. அருமையாக அட்டகாசமாக இருக்கும். சாதத்துக்கு சேர்த்தும் சாப்பிட்லாம். வளர்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பொரித்து கொடுக்கலாங்க. ஏன்னா பொரிச்சிட்டு கிரேவியாக பண்ணி கொடுக்கும்பொழுது அவங்க சாப்பிட்ருவாங்க. இதையே வந்து நீங்கள் வெறுமனே நம்ம வெங்காயம் இப்போ சேர்த்து கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றீங்க அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா மொறு மொறுப்பாக கிடைக்கும். இப்போ மறுபடியும் நான் மூடி போட்டுறேங்க.
ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் மறுபடியும் ஓப்பன் பண்ணிடுறேன். சுற்றிலும் எப்படி பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்குது. கரண்டி வச்சு லேசாக ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். பொறுமையாக கலந்துக்கோங்க. இந்த கிரேவியில் நல்லா ஊறிட்டு அந்த ஆனியன் எக் பீசஸ் எல்லாமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து விட்டுக்கிறேன். சேர்த்துட்டு லேசாக ஒரு மிக்சிங் கொடுத்துருங்க. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம் முட்டை சேர்த்து நாம் பொரிச்சு போட்டு இந்த கிரேவி தயார் பண்ணியிருக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சாதத்துலேயும் சேர்த்து சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். அவ்வளவுதாங்க, வெங்காயம் முட்டையை வச்சு அருமையாக நம்ம ரெசிபி ரெடி பண்ணியிருக்கோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இப்போ நான் சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன், நீங்களே பாருங்கள் எவ்வளவு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நல்லா அந்த கிரேவியில் ஊறிட்டு அவ்வளோ சாஃப்டாக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு டேஸ்ட் பண்ணியே காட்டுறேன் பாருங்கள். ஸ்பூனில் லைட்டாக தான் நான் ப்ரெஸ்ஸிங் பண்ணுறேன். அப்படியே நல்லா கட் ஆகுது. சூடாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். புகை வந்துட்டுருக்கு பாருங்கள். டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. நம்ம வெங்காயத்தில் அந்த சேர்த்த அந்த உப்பு காரம் அது கரெக்டாக அதுக்கு கரெக்டாக இருக்குது. அதே சமயம் கிரேவியில் சேர்த்த உப்பு காரமும் சேர்ந்து ஓவராலாக நல்லா கரெக்டாக இருக்குதுங்க. கொஞ்சம் கூட கூட குறையலை, ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு சொல்லலாம். நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.